வாக்குறுதிகள், உறுதிமொழிகள் என்பவை இப்போ மலிந்த இப்பொழுது உலகத்தில் மலிவான நிலைக்கு வந்துவிட்டது. சாமியார் சாமியாடி வாக்குறுதி சொல்கிறார், நீ பெரிய பணக்காரனாகி விடுவாய், அப்படி வரும் இப்படி வரும் என்று அவர் சாமியாடி சொல்கிறார். அப்பிறகு சுவாமிஜி என்று அழைக்கப்படுகிறார். ஒரு கோடியில் ஒருவருக்கு நடக்கும், அது லாட்ரி சீட்டு போல். லாட்ரி சீட்டு ஒருத்தருக்கு விழுந்தது எல்லோரும் அங்கே போவார்கள், நமக்கும் விழுந்தாலும் விழுந்து. அதுபோல் சாமிஜி சொன்னது ஒருத்தருக்கு பலித்து விட்டால் எல்லாரும் போய் அவரிடம் பணத்தை கொடுத்து அவரை பணக்காரராக்கி விடுவார்கள். பூசாரிகளும் இப்படித்தான் உடுக்கடிச்சு சிவனாகவே நான் வந்து விட்டேங்குவார், அம்மாவே அம்மாவே வந்துட்டேன் அப்படிங்குவார். அம்மாவுடைய வாக்கை கேளுங்க, உங்களுக்கு ஆறு மாதத்துல நல்ல காலம் நடக்க போகுதுன்னு சொல்லுவார். இப்படியெல்லாம் சொல்லி ஏமாற்றி, இந்த உறுதிமொழிகள்ங்கிறது ஒரு ஏமாற்றுத்தனமான வாக்குறுதிகள், இதெல்லாம் ஏமாற்றுத்தனமான ஒரு நிலை. அப்புறம் இந்த பைனான்ஸ் செய்வார்கள், அவர்கள் நாட்டை ஏமாற்றுவார்கள். இந்த வட்டியை கொடுக்க போகிறேன், அந்த வட்டியை கொடுக்க சுருட்டிக்கிட்டு போயிடுவார்கள். அப்புறம் தீபாவளி சீட்டு ஒன்று நடத்துவார்கள். அவர்களும் அப்படி இப்படின்னு மாசான ஒரு ஐடியாலாம் பண்ணி தீபாவளி சீட்டு நடத்தி அப்புறம் ஓடிடுவார்கள். அப்புறம் இந்த பவுன், நீங்கள் பாதி பணம் கட்டினா போதும் நாங்கள் பவுன் கொடுத்துருவோன்னு சொல்லி அது ஒரு குரூப்பு, அது ஒரு குரூப்பு. இப்படி பலவிதமான குரூப்பு மக்களை ஏமாற்றுவதற்கு உறுதிமொழி கொடுத்து மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். மக்கள் வந்து ஆசைப்பட்டு ஏமாறுவதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்கிறார்கள். ஆசைதான் தன் ஏமாறு ஏமாறுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. இப்பொழுது அரசியலிலும் அது புகுந்து விட்டது, யாரும் தடுக்க முடியாது. அரசியல் லாபத்துக்காக உறுதிமொழியை கொடுப்பார்கள். அந்த உறுதிமொழியை எந்த அரசியலும் செய்தது நான் பார்த்ததில்லை, எந்த கட்சியும் செய்து நான் பார்த்ததில்லை. இந்தியா முழுவதும் இதே நிலை இருக்கிறது. இது எப்படி எந்த நிலையில் போய் முடியும் என்று புரியவில்லை. ஒருவர் பீகாரில் வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பேங்கிறாரு. இது என்ன சூதாட்டமாக என்னன்னு தெரியல. வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாராம், அப்புறம் ஒரு கோடி அங்கே இருக்கிற அத்தனை குடும்பத்திலேயும் ஒருத்தருக்கு வேலை கொடுத்துருவாராம். இது எப்படி மக்கள் நம்புகிறார்கள் என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. இப்படியெல்லாம் நாடு போனால் இந்த நாடு வந்து ஒரு சூதாட்ட களமாக மாறிவிடுமோன்னு நான் அச்சப்படுகிறேன். யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இது ஒரு சூதாட்ட களமாக மாறிவிடுமோ? அதில் வைத்தால் ஆயிரம் போடுவோம், இதில் வைத்தால் இதை இதில் வைத்தால் பத்தாயிரம் போடுவோம் என்று சுருட்டி கொண்டு ஓடுவது போல அரசியல்வாதிகள் தனக்கு என்னென்ன வாயில் வருகிறதோ அதையெல்லாம் கொடுக்கிறார்கள். சிலிண்டர் மாதம் மாதம் இனாமாக கொடுக்கப்படும் என்கிறார்கள். இப்படி பொய்யான வாக்குறுதிகளை நிறைய சொல்லி சொல்லி மக்களை ஏமாற்றுகிறார்கள். மக்கள் ஏமாறக்கூடாது. நல்ல அரசியல் கட்சியாக பார்த்து ஓட்டு போடுங்கள் என்று தான் நான் கேட்கிறேன். வணக்கம், நன்றி.